நித்திரை வரும், அயலட்டையும் நித்திரை உள்ளாது. இந்த பாட்டுக்கு என்ன படுத்துக்கொண்டு இதை குடிச்சு கொண்டு கடிச்சுக்கலாம், கடிச்சு கொண்டு குடிச்சுக்கலாம், அடே படுத்துக்கொண்டு போத்துக்கலாம்.
குடிக்கலாம், போத்துக்கலாம்.
ஒரு வரிய விட்டுட்டான் எழுதினவன்.
என்ன என்ன
படுத்துக்கொண்டு பாய விரிச்சுக்கலாம். ஏண்டா அந்த வரியை மாற்றி எழுதி விட்டான் அறிவு விட்டவன். இது ஒரு பாட்டா இது? இந்த பண்பாடெல்லாம் கூடாதுன்னு தானே நாங்கள் இந்த தாலாட்டு பாட்டை ஞாபகப்படுத்துறோம்.
நல்ல
இப்படி தாலாட்டி சீராட்டி வளர்த்து கொண்டு வர அந்த சாவித்திரி தேவியின் நாளொரு மேனி பொழுது வண்ணமாக வளருகிறாளாம்.
ஆமா
ஆமா.
ஒவ்வொரு ஆண்டையும் தாண்டி உருண்டு திரண்டு 5 வயசு ஆயிட்டாள்.
ஓஹோ.
5 வயசு வந்த உடனே அந்த ராஜாவும் ராஜாத்தியும் இந்த சாவித்திரியே
ஆமா
5 வயது ஆனவுடனே,
5 வயது ஆனவுடனே,
5 வயதும் ஆனவுடனே
5 வயதும் ஆனவுடனே
ஆரம்ப கல்வியை தான் பயில,
ஆரம்ப கல்வி தான் பயில,
தான் பயில, அவள் தான் பயில. 5 வயசு ஆன உடனே அந்த சாவித்திரிய கல்விக்கு அனுப்புறாங்க.
ஓஹோ.
இந்த காலத்தை போல அந்த காலத்துல பள்ளிக்கூடங்கள் இல்லை.
அப்ப எப்படி
முனிவர்கள் ரிஷிகளுடைய ஆசிரமங்களில் சென்றுதான் கல்வி கற்று வர வேண்டும்.
ஓஹோ.
அதன்படியாக இந்த சாவித்திரியையும் நாரத நல் முனிவரிடம்,
ஆமா
நாரத நல் முனிவரிடம்,
நாரத நல் முனிவரிடம்
நாரத நல் முனிவரிடம்
நல்ல கல்வி தான் பயில,
நல்ல கல்வி தான் பயில,
தான் பயில, அவர் தான் பயில. நாரத முனித்திலே கல்விக்கு அனுப்புகிறார்களாம். நாரத முனிவரும் சாவித்திரிக்கு முறைப்படி கல்வி ஓதிக்கொண்டு வருகிறார்.
ஓஹோ.
கல்வியோடு அறிவு வளருகிறது, அறிவோடு ஆளும் வளர்கிறாள்.
ஆமா. ஆமா.
பெண் வளர்த்தியா பிக்கங்கா வளர்த்தியான்னு சொல்றது போல இந்த பெண்களுடைய வளர்ச்சி கொஞ்சம் வேகம்னு சொல்லுவார்கள்.
ஓஹோ. எப்படிங்க?
பெண்கள் வளர ஆரம்பிச்சா அப்படி வாழ வளர்ற மாதிரி வள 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 வள
வள வள வள வள வள வள வள வள வள வள வள வள வாயம் வளர்ந்துடும்.
வாயோ யாரோ பொட்டேல்கிட்ட வாங்கியிருக்கிறான். இப்படி வளர்ந்து அந்த சாவித்திரி 12 வயதடைந்தாள்.
ஆமா
12 வயதடைந்தாள்,
12 வயதடைந்தாள்.
12 வயதடைந்தாள்,
பருவக்கன்னியாகி விட்டாள்.
பருவக்கன்னி ஆகி விட்டாள்
ஆகிவிட்டாள், அவளாகிவிட்டாள். 12 வயசாகி கன்னி பிள்ளை ஆயிட்டாள்.
ஆமா. ஓஹோ.
கன்னி பிள்ளையான உடனே இந்த நாரத முனிவர் இந்த சாவித்திரிக்கு பருவத்துக்கேற்ற கல்வி ஓதுகிறார்.
என்னது? ஓஹோ, அது என்னங்க பருவத்துக்கு ஏற்ற கல்வி?
பொம்பளை பிள்ளைகளுக்கு பருவத்துக்கேற்ற கல்வி ஓத வேணும்.
ஓஹோ, அது எப்படி?
ஏன்னா இவள் கன்னி பிள்ளை, பருவகாலம் அடைந்து விட்டாள். அப்படி பருவம் வந்த உடனே அவளுக்கேற்ற பண்பாடான கல்வியை ஓதுகிறார்.
ஆமா. ஓஹோ.
அவளுக்கு கற்பு நல்ல லக்கணங்கள்,
கற்பு நல்ல லக்கணங்கள்,
கருப்பு நல்ல லக்கணங்கள்
கற்பு நல்ல லக்கணங்கள்
கவின் பெறவே ஓதுகிறார்,
கவின்பலவே ஓதுகிறார்.
ஓதுகிறார், அவர் ஓதுகிறார். கற்பின் பெருமை, கற்பினாலே பெண்கள் சாதித்த சாதனைகள் இவற்றையெல்லாம் நாரத முனிவர் ஓதுகிறார்.
ஓஹோ.
இந்த பெண்களுக்கு என்ன நகை இல்லாவிட்டாலும் 4 நகை முக்கியம்.
ஓ, 4 நகை முக்கியம். அதாவது ஒரு நல்லது கெட்டதுக்கு பிறகு 4 நகை முக்கியம். களத்துல, காதுல, கண்ணுல, மூக்கில, வாயில. 4 வாயில இல்லை, கையில்.
வாயிலே அது பல பேர் இந்த நகையில வாயில ஓடுறது அது இல்லடா. இவர் நீ சொல்றது நமது தாய்மார்கள் தங்கைமார்கள் அணிகின்ற தங்க நகை.
அப்ப நீங்கள் சொல்றது எந்த நகை?
இது தங்க நகை இல்லை, இது பெண்களோடு கூட பிறந்த நகை.
எது?
அது 4 குணங்கள் அவர்களுக்கு இருக்கிற நகை.
ஓஹோ.
அச்சம் மாடம் நாணம் பயிர்ப்பு,
அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு,
அச்சம் மாடம் நாணம் பயிர்ப்பு,
அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு,
அழியாத நாலு நகை,
அழியாத நாலு நக,
நாலு நகை அது நல்ல நகை. அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு என்று சொல்லுகின்ற 4 குணங்கள்.
ஓஹோ.
ஓஹோ,
இந்த 4 குணங்களும் பெண்களுக்கு 4 நகை.
4 நகை.
நாட்குணமும் நாட்படைகள் என்பார் புகழேந்தி புலவர். ஆனதுனால இது பெண்களுக்குத்தான் இப்படி குணங்கள் நினைக்கப்படாது, ஆண்களுக்கும் சில குணங்கள் இருக்கு.
ஓ, இருக்கு.
அதாவது ஆண்களுக்கு இருக்கிற குணங்கள்
அதாவது ஆம்பளைகளுக்கு இருக்க வேண்டிய குணங்கள் சூழ்ச்சி, வஞ்சகம், சூது, பொறாம, களவு, சண்டித்தனம்.
ஒரு பொறு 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 என்ன குணம் சொன்ன நீ?
ஆம்பளைகளுக்கு இருக்க வேண்டிய குணம் 6 குணம்.
6 குணம்.
சூழ்ச்சி, வஞ்சகம், சூது, பொறாமை, களவு, சண்டித்தனம்.
களவில ஒரு சண்டித்தனம் இருக்குது.
சண்டித்தனம் இல்லாத களவு என்னத்துக்கு?
<laughs> டேய் நல்ல பிள்ளைகள் வேர்.
அதுக்கு தான் சொல்றேன்.
நான் வாழ்ந்த கிராமம்
அதுதான் அதுக்கு தான் சொல்றேன்.
எவ்வளோ அருமையான பிள்ளைகள் இருக்குதுகள். நீ போய் இந்த பிள்ளைகளை கெடுக்கிறதுக்கு பார்த்த
ஆம்பளுக்கு இருக்க வேண்டிய குணத்தை சொல்றேன்.
கெட்ட குணம். தம்பி, இவன் சொன்ன குணத்தை நினைவில் வச்சு கொள்ளாதேங்கோ, மறந்து போடுங்கோ. இது ஆகாத குணம், இது துர்க்குணம், இது அருகுணம்.
அருங்குணம்.
ஆண்களுக்கு இருக்க வேண்டிய குணங்கள் ஆறுதான், அது வேறு.
அது எதுதான்?
ஆண்களுக்கு இருக்க வேண்டிய குணம் ஓஹோ, வீரம், கல்வி, கேள்வி, தயை, தாட்சண்யம், ஈகை என்று சொல்லுகின்ற ஆறு குணம்.
ஓஹோ, அப்ப ஆம்பளைகளுக்கு வீரம் வேணும்னு சொல்றீங்களோ?
ஆம்பளைன்னா வீரம் வேணும், வீரம் இல்லாத ஒரு ஆம்பளையோ
ஏன் மீசை இருந்தா காணாதோ?
மீசியோ மீசை. அப்ப இப்ப எங்களுக்கு வீரம் இல்லை, இவருக்கு தான் கிடக்கு வீரம்.
வெங்காயம்.
இவர் ஒரு ஓட்டம் எங்களுக்கு தான் தெரியும். டேய், அதாவது வீரம்ங்கிறது மீசையில இல்லை.
அப்ப
வீரம் எதுக்கு தெரியுமா? வீடு காக்க, நாடு காக்க, சொத்து காக்க, சுகம் காக்க வீரம் வேணும்.
பொறுங்கோ, சொத்து காக்க வீரம் வேணுமோ?
பின்ன வீரம் இல்லாதவர் சொத்தை காக்க முடியுமோ?
அது எப்படி?
அங்கே ஒரு கதை.
எது?
ஒரு ஊரில் ஒரு கணவனும் மனைவியும் வாழ்ந்து வந்தார்கள்.
ஒரு கணவனும் மனைவியும் மாத்திரம்தானோ?
அட கதைக்கு சொல்றேன்டா.
அட காதாய்க்கா.
ஒரு ஊரிலே ஒரு கணவனும் மனைவியும் வாழ்ந்து வந்தார்கள்.
ஆஹா,
அவர்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்த வீடு ஒரு தனி வீடு.
அயலட்டி ஒன்றும் இல்லை.
அவர்கள் தனியே வாழுகிறார்கள்.
ஆஹா
அவர்களுக்கு நிறைய சொத்து, எக்கச்சக்கமான சொத்து
ஆஹா, எக்கச்சக்கமான சொத்தை வச்சு கொண்டு போய் ஏன் தனியாக இருக்குதுகள்?
இருக்கிறீர்கள்.
சரி இருக்கட்டும்.
ஒரு நாள் அவர்கள் ரெண்டு பேரும் அந்த வீட்டிலே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிற நேரம்,
ஆ ஆஹா,
நடுஜாமம் 12 மணி,
சரியான வெயில். என்ன சொன்னீங்க?
நீ எங்கேயோ புலனை விட்ட.
நடிச்சாம சரியான இருட்டு.
12 மணி,
சரியான இருட்டு நேரம்.
ஓஹோ.
பேய்கள் எல்லாம்
உலாவுகின்ற வேளை, பிசாசுகள் எல்லாம் ஊர்வலம் வார நேரம்,
ம்.
குருவியும் கோட்டானும் ஓலமிட்டு கொண்டிருக்கிற நேரம், துந்துமியா மழை பெய்து கொண்டிருக்கிற நேரம், இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டிலேயே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிற நேரம், திடீரென அவங்க ரெண்டு பேரும் படுத்திருந்த அந்த வீட்டினுடைய கதவு திறக்குது.
அந்த கதவிக்கு நூடால ஒரு உருவம் பதுங்கி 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 வருது. அந்த உருவம் பதுங்கி பதுங்கி வந்தத அங்கே படுத்திருந்தாளே அந்த அம்மா எரிஞ்சு கொண்டிருந்த குப்பி விளக்கினுடைய வெளிச்சத்திலே பார்த்துட்டாள். பார்த்தவள்
ஐயோ அப்படி கத்தலை.
அப்படி கத்தே இல்லை.
ஏன்னா பொம்பிளைகள் இரவு நேரத்தில் பயந்து கத்தினாங்கன்னா ஒரு சொல்லும் வராது.
ஒரு சொல்லும் வராதோ?
சொல்லில்லாம சும்மா அழுவினம்.
எப்படி
பயந்து அழுகிறவங்க
என்னடி என்னடி என்ன என்ன பொந்துக்குள்ளால வலிக்கிட்ட தவளமாக கிடக்கு என்ன சங்கதி என்னடி பக்கு பக்கன்ற?
ஒன்றும் சொல்ல மாட்டேனோம். இந்த அம்மாவும் பார்க்கா எழும்பினா, எழும்பி ஒத்த கண்ணால பார்த்தா, பிறகு மத்த கண்ணால பார்த்தா, பிறகு ரெண்டு கண்ணையும் மூடி பார்த்தா.
அது எப்படி ரெண்டு கண்ணையும் மூடி பார்க்க?
கூசி பார்த்தா.
கூசி பார்க்க.
அப்படி பார்த்தவ மெதுவா எழும்பினா, எழும்பி
மெல்ல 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 மெல்ல
மெல்ல மெல்ல மெல்ல மெல்ல மெல்ல மெல்ல மெல்ல மெல்ல போய்
மெல்ல கண்ணனை கட்டி முடிஞ்சு போட்டா.
அப்படி பிடிக்க இல்லை. சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன்.
எப்படி இருக்குது கதை?
ஏன்
இருட்டு நேரம், நடி ஜாமம் 12 மணி. எழும்பி போன அம்மா இருட்டுக்க வந்தவனை கட்டி பிடிச்சு கொண்டிருக்கிறான்.
அப்படின்னு விட சொல்றீங்க.
தச்சையில புருஷன் எழும்பி பார்த்தா அவற்ற கதி என்ன? அவரெல்லோ ஆத்தையிற தயார் என்று குளறி இருப்பார். எடே கதைக்கு பொருத்தமாக்கள்.
அப்ப அப்படி போகக்கூடாது.
அவ எழும்பி
அப்படி மெல்ல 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 போய்
புருஷனுக்கு பக்கத்துல போட்டான்.
கெட்டிக்காரி.
புருஷனுக்கு பக்கத்துல போனவ செருக்கோ செருக்கோ, என்ன கிடியப்பா கிடக்கு
என்னப்பா உனக்கு இந்த இருட்டுக்கு என் கண் தெரிஞ்சிடுது. என்ன என்ன என்னப்பா?
என்ன கிடக்கிறீர்கள்? அங்க பாருங்கவன் ஒருத்தன் அப்படியே உங்களோட கதவுக்குள்ளால பதுங்கி பதுங்கி வாரத.
எடியே எடியே, நான் எப்போதும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். அவன் வேற கையில இல்லை இல்லை கொண்டு வரானோ தெரியாது. எனக்கு எல்லோரும் மாதிரி கிடக்கடி, கொஞ்சம் கிட்ட வாடி.
எடியே, அவன் பரட்டடி பாப்பம் விடிய பாப்பம் அடி அது எடுக்கிறண்டா எடுத்து கொண்டு போட்டு விடிய பாப்பம் நீ போடும்.
எப்படி இருக்குது கதை? இந்த அம்மாவாவது எழுப்பி போய் புருஷன் எழுப்புறார். இவர் கிடந்த கடையில சொல்றார், வந்தவர் என்னென்ன மாதிரியோடு தெரியாடி, ஏய் எனக்கு பயமா கிடக்கடி, என்னை விட்டு போவாடி, நீ பக்கத்தை படடி, ஏய் ஏய் ஏதோ அவன் எடுக்கிற எடுத்துக்கொண்டு போகட்டடி, விடிய பாப்பமடி என்னென்ன போய் கிடக்குண்டு, விடிய என்னென்ன போய் கிடக்கும்.
ம். கிணத்தடிக்கு பாயும் திரணியும் போய் கிடக்கும்.
ஏன்
வேறக்கு பயத்தில் இல்லாம போட்டுது.
இது வீரம் இல்லை. வீரம், கல்வி, கேள்வி, தை, தாட்சணி, ஈகை என்று சொல்லுகின்ற 6 குணங்களில் நிறைந்தவனாக ஒரு அரசகுமாரன் வாழ்ந்து வருகிறான்.
யாருங்க அது?
அவன் சாலவாபுரி என்ற தேசத்து இளவரசன், சத்யவான் என்ற பெயருள்ளவன்.
ஆமா.
அவன் தன் நண்பன் சுமாரியோடு ஒரு நாள் நாடு சுற்றி பார்த்து கொண்டு வருகிறான்.
ஓஹோ. ஆ
இருவருமாக குதிரையிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். நண்பா சுமாலி, மணிபுரத்திலிருந்து புறப்பட்டு எவ்வளவு காத தூரம் வந்து விட்டோம் நண்பா.
ஆ என்னது? ஆ
மணிபுரம் விட்டோம், பரிவீட்டை தோட்டோம், வழிபல்ல கடந்துட்டோம்.
பரிவீட்டை தொடுத்தோம் வழிபல கடந்துட்டோம்.
மணிபுரம் விட்டோம், பரிவீட்டை தோட்டோம், வழிபல்ல கடந்துட்டோம். வானோங்கி வளரும் பூங்கா பணமதில் வந்துட்டோம். வானோங்கி வளரும் பூங்கா வனமதில் வந்துட்டோம், வனமதில் வந்துட்டோம். நண்பா,
ஓஹோ
மணிபுரத்திலிருந்து புறப்பட்டு நாடு கடந்து, சோலை கடந்து, பாலை கடந்து, ஆறு கடந்து, காடு கடந்து, நாடு கடந்து, சோலை கடந்து, நண்பா எவ்வளவு தூரம் ஓடி வந்திருக்கிறோம் பார்த்தாயா?
ஓஹோ ஆஹா ஆமா. ஓஹோ. ஆ சொல்லுங்க. எது?
<laughs> சுமாலி, இவ்வளவு தூரம் ஓடி வந்தோமே, எங்களை சுமந்து கொண்டு வருகிற இந்த குதிரைகளை பார்த்தாயா நண்பா?
ஆ ஆமா பார்க்குறேன். ஆ
பரியும் இழைத்து தரையில் நடக்க பதறுத்து பதறுதலானே.
பரியும் இழைத்து தரையில் நடக்க பதறுது பதறுதடா.
பதியும் இழைத்து அடபரியும் இழைத்து தரையில் நடக்க பதறுத்து பதறுதடா. பாராய் நீ எங்கு சுமாரே பயணத்தை நிறுத்துதடா.
வாராய் நீ இங்கு சுமாரே பயணத்தை நிறுத்துகடா தங்கி போவோம். அப்படி தங்கி போவோம்னு சொன்னதான் தாமதம், குதிரைகள் நின்று போச்சு.
ஓஹோ.
ரெண்டு பேரும் குதிரை இருந்து இறங்கினாங்க.
ஆமா.
இந்த சுமாலி இந்த ரெண்டு குதிரைகளையும் கொண்டு போய் பக்கத்தில் உள்ள ஒரு தண்ணீர் சுனையில தண்ணி காட்டுறான்.
ஓஹோ. தண்ணியை காட்டுறான், ஆனா குடிக்க விட இல்லை.
டேய், குதிரைகளுக்கு தண்ணி பருக்கிறது இல்லை, குதிரைகளுக்கு தண்ணியை காட்டினா அது தானா குடிக்கும்.
அப்ப ஆஹா, அப்படி தண்ணி இல்லாட்டி அங்கே மிஞ்சேயும் பார்க்கும்.
ஏன் பாக்குது?
தண்ணி இல்லை.
குதிரைக்கு தண்ணி காட்டிட்டு பக்கத்தில் உள்ள புற்தரைகளில் மேய விட்டுட்டு இந்த சுமாலி அந்த குதிரைகளுக்கு பாதுகாப்பாக படுத்துறங்குறான்.
ஆமா. என்னது? ஓஹோ.
இந்த சத்தியவான் ஒரு மலர் சோலையில பிரியான கலப்பினாலும் வெயில் வேகத்தினாலும் படுத்து உறங்குறான்.
ஆமா. ஆஹா.
இந்த நேரத்தில் பார்த்து ஒரு சத்தம் கேட்குது.
என்னது? என்ன சத்தம்?
ஒரு பெண்டு ஓடுவதையும் அவளை விரட்டி கொண்டு ஒரு சிங்கம் திருத்துவதையும் பார்க்கிறான்.
ஓஹோ.
பார்த்தான். ஆபத்திலே உதவுவதானே அரச தர்மம் என்று உணர்ந்தவன் அந்த சிங்கத்தை விரட்டினான்.
ஆமா.
அதன் பிடரிமயிரை பற்றினான். அதோடு போரிட்டான்.
ஆமா.
போரிட்டு தன் கட்டாரியினாலே அந்த சிங்கத்தை சடக் அப்படின்னு குத்தி கொன்றான்.
ஒரு குத்து சிங்கம் குளோஸ்.
ஆமா,
கேட்டீங்களே? கேட்டீங்களே?
ஓ,
சிங்கம் அப்ப சிங்கம் செத்திருக்கும்,
சிங்கம்
செத்திருக்கும்.
எப்படி கேள்வி? ஒரு குத்து சிங்கம் குளோஸ் என்று சொல்லிட்டு பிறகு கேட்கிறான் சிங்கம் செத்து இருக்கும். இந்த அசட்டு கேள்வி. அங்கே ஒரு ஆட்சி கேட்டவ ஒரு பேரப்பிள்ளை வந்து சொன்னான், ஆட்சி பெரிய சண்டுகனை நான் வார வழியில கத்திகள் வாள்களால் வெட்டுப்பட்டாங்களே என்னை ஆட்சி ஒரு பொடி என்ற தலையணை அப்படியே வெட்டுப்பட்டு அடுத்த விட்டு வேலிக்கங்கால விழுந்து போச்சனே என்றார்.
ஆ
ஆட்சி கேட்டு கொண்டிருந்தவா கண்ண நேரத்துக்கு பிறகு, எடே ராசா, அப்ப அந்த பொடி செத்திருக்கும், தலை அடுத்த விட்ட விழுந்து போச்சு, ஆட்சிக்கு என்ன நினைவு, ரெண்டும் உயிரோட இருக்குண்டு. அசட்டுத்தனமான கேள்வி.
ஆ
சிங்கம் இறந்தது. சத்தியவான் பார்க்கிறான், எங்கே அந்த பெண், யார் அவள், எங்கே ஓடினாள் பார்க்கிறான்.
ஆ அதானே, யாரா இருக்கும்?
என்னது?
உயிருக்காக பகிர்ந்து ஓடிவிட்டாளாக்கும், போகட்டும் அப்படின்னு மறுபடி உறங்கினான்.
ஆ ஆமா.
ஓடிய அந்த பெண் சோலைகளுக்கு நடுவிலே நின்று கொண்டு அவனுடைய வீரத்தை பார்த்தாள், அவனுடைய தீரத்தை பார்த்தாள்.
ஓஹோ. ஆ ஆஹா ஆஹா.
சச்ச சச்ச ச, ஆம்பளை என்ன இவரெல்லாம் ஆம்பளை.
என்னது? ஆ மற்றவையெல்லாம் பொம்பளை.
சே, தன்னுயிரை பணியம் வச்சு என் உயிருக்காக போராடினாரே இந்த நல்லவர், இவருக்கு நன்றி சொல்லாம எப்படி போறது?
ஆ ஆமா. கட்டாயம் நன்றி சொல்ல வேணும். சொல்லாட்டா நோ மேனர்ஸ்.
நோ, மனசு இருக்குது, ஆனா எப்படி சொல்றதுன்னு தான் தெரியல.
மேனர்ஸ். ஆ வாயால சொல்றது,
எப்படி வாயால சொல்றது?
வாய் ஆட்டி ஆட்டி சொல்றது.
டேய், அவனும் படுத்திருக்கிறான், படுத்திருக்கிற இடத்துக்கு எப்படி போறது?
ஆ நடந்து போறது,
எப்படி நடந்து போறது?
காலால நடந்து போறது,
எப்படி காலால் நடந்து போறது?
காலை ஆட்டி ஆட்டி நடந்து போறோம்.
இல்லடா, ஒரு ஆம்பளை முன்பின் தெரியாத ஒரு ஆண்மகன் தனியா படுத்து உறங்குற இடத்துக்கு ஒரு பெண்ணு தனியா போகப்படாது,
ஆ ஓஹோ. ஓ ஓ ஓ ஓ
போகப்படாது.
போகக்கூடாது. ஒரு ஆம்பளை முன் பின் தெரியாத ஆம்பளை தனியப்படுத்து உறங்குற இடத்துக்கு முன் பின் தெரியாத ஒரு பொம்பளை தனியாக போகக்கூடாது. போயக்குள்ள 4-5 பொம்பளைகளையும் கூட்டி கொண்டு போக வேணும். என்ன புள்ளி?
நாலஞ்சு பொம்பளை காட்டில் இருந்தா ஏன் அவ ஓடுறா?
ஏன் ஏன்
டேய், நாலஞ்சு பொம்பளைகள் உண்டாயிருக்கிற நேரம் சிங்கம் வந்தா எங்கட பொம்பளைகள் விடுவாளுகளா?
என்ன செய்யணும்?
எல்லா பொண்டுகளும் அப்படியே சுத்தி வளைச்சு சிங்கத்தை புட்டிச்சு அதின் புட்டரி மயிரெல்லாம் புடுங்கி தாங்கள்
ஆ குடிச்சு புடுங்கி நதியா கொண்டு ஆ
பாவம் இவள் தனியே நின்றவ எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா நன்றி சொல்லாம போகக்கூடாதே என்று சொல்லி அவள் மெல்ல மெல்ல போறாள்.
ஆ
சோலைகளுக்குள்ளே போய் அந்த சோலைகளை விலத்தி பார்க்கிறாள். பார்த்தவள் பயந்து போனாள்.
ஆ ஏ
ஐயோ!
ஆ
காலை பார்த்தவள் கலங்கி போனாள்.
காலு 6 விரல்.
சச்சே, காலில காந்தர்வர் காலத்துல திருமணமாகாத ஆண்கள் போடுகின்ற நெட்டி என்ற மோதிரம் இல்லை.
ஆ ஓஹோ.
திருமணமான ஆண்கள் போடுகின்ற நெட்டி என்ற மோதிரம் இல்லாததுனால ஐயோ இவர் கல்யாணமாகாதவரு, கல்யாணமாகாத ஒரு ஆம்பளை, கல்யாணமாகாத ஒரு பொண்ணு எப்படி எழுப்புறது?
ஆ என்னது? ஆ ஆ ஐதானே.
ஐத்தானே.
ஐத்தானே
இல்லை, அதுதானே என்றேன்.
நல்ல வேலை. நான் நினைச்சேன் நீ கொச்சி கடை பக்கம் இருந்தறியாக்க வேண்டும். அங்கே தான் இந்த ஐத்தானே பீத்தானேன்னு பிடிக்கிறது. என்ன சொல்கிற டேய்?
ஆ
அதாவது ஒரு பொண்ணு எப்படி எழுப்புறதுன்னு யோசிக்கிறா.
ஆஹா, ஏங்க
எப்படி எழுப்பலாம்
இப்படி எழுப்பின என்ன? நான் சொல்றேன், நான்
நீ? ஓ, அப்போ இந்த சாவித்திரிக்கு சொல்கிற மாதிரி இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு கூட ஐடியா கொடுக்குறேன். எங்கே எங்கே பார்ப்போம் அந்த ஐடியாவை?
நல்லா கிட்ட போய், ஓ
பொம்பளை பிள்ளை, முன்பின் தெரியாத பொம்பளை பிள்ளை, முன்பின் தெரியாத ஒருத்தன் படுத்திருக்கிற இடத்துக்கு கிட்ட போய்
ஓ ஓ நல்லா கிட்ட போய், இன்னும் நல்லா கிட்ட போய், இன்னும் நல்லா கிட்ட போய், அப்படியே இருந்து தட்டி எழுப்பி அன்புள்ள அத்தான். ஏ அப்படி எழுப்பக்கூடாது.
நல்லா இருக்கு.
ஏ
முன்பின் தெரியாத ஒரு பொம்பளை பிள்ளை போய் முன்பின் தெரியாத ஒரு ஆம்பளை உறங்கி கொண்டிருக்கிற இடத்துல போய் தொட்டு எழுப்பி அத்து அத்து.
ஏ
டேய் ஐயையோ அநாகரிகம் பிடிச்சவன். இந்த அத்தான் பொத்தான் எல்லாம் சினிமாவில் அப்படியெல்லாம் செய்யக்கூடாது.
ஆ அப்போ
பாவம் இப்போ எப்படி எழுப்புறேன்னு தெரியலன்னு திணறா.
ஆ
எப்படி எழுப்பலாம்னு யோசித்தான்.
என்னது?
இங்க உள்ள பூக்களை எல்லாம் பறித்து இவர் மீது போட்டு விடுவோம்.
சரி, ஆஹா,
ஸ்பரிசம் பட்ட உடனே எழுந்து கொள்வார்.
ஆமாம்
நன்றியை சொல்லிவிட்டு ஓடி விடுவோம் அப்படின்னு பூக்களை போட்டால்தான் தாமதம்.
ஆமாம். ஆ ஓஹோ ஓஹோ,
விழித்து கொண்டான் சத்யவான். யாரு யாரின் மீது பூக்களை போட்டது?
யார் அது? ஆ
நாலு பக்கமும் பார்க்கிறான். அப்படி பார்க்கிற வேளையிலே அந்த சோலைக்கு நடுவிலே ஒரு தண்டநாதம் கேட்குது.
ஆமா,
அந்த தண்டநாதம் அந்த திக்குக்கு போனது. ஒரு பெண்ணினுடைய காலடி தெரிந்தது.
ஆ
ஏய் யாருங்க?
யார் நீ?
இங்க வா, இங்க வா, இங்க வா,
வா
சரியாவா
இங்க வா.
வரட்டாம் கெடியாவா
எழும்பு.
கூப்பிடுறேன்.
யார் நீ? பெண்ணே,
ஆ
உறங்கிக் கொண்டிருந்த என் மீது மலர்களை தூவிவிட்டு ஒன்றும் அறியாதவள் போல் ஒதுங்கி ஓடுவதற்கு காரணம் என்ன?
ஆமா. ஆ யார் நீ?
யார் நீ? இப்படி வா.
வா இப்படி.
ஏன் எழுப்பினாய்?
ஆ ஆ
பெண்ணே, ஏனோ என்னை எழுப்பலானாய் மடமானே,
ஏனோ என்னை எழுப்பலானாய் மடமானே.
ஏனோ ஏனோ நோயனை எழுப்பலானாய் மடமான எனக்கு அதனை உரைக்க வேணும், நீ எனக்கு அதனை உரைக்க வேணும், இசைந்து கேட்பேன் நானே. யார் நீ? ஏனென்னு நித்திரா எழுப்பினாய்? நீ எழுப்ப வேண்டிய அவசியம் என்ன? யார் நீ சொல்லு. அப்பதான் அவ சொல்றா, ஐயோ வந்ததடியம்மா ஆபத்து, நான் ஏதோ எதுன்னு தெரியாம இவர் எழுப்பிவிட்டு இப்ப எப்படி சொல்றதுன்னு தெரியாம விழிச்சுக்கிட்டு இருக்கேனே. வந்து நான் வந்து நான் வந்து நான் வந்து சிங்கம், சிங்கம் வந்து நீங்க இல்லை, வந்து வந்து நான் வந்து
என்னது? என்ன சொல்ற? வந்து என்ன நீ வந்து
சிங்கத்தால் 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 நான் அடைந்த பங்கந்தீர்த்ததாலே செய்த நன்றி எண்ணி வந்தேன், நீங்கள் செய்த நன்றி எண்ணி வந்தேன், சேர்ந்த அன்பினாலே.
சிங்கத்தால்?
செய்த நன்றி சேர்ந்த அன்பினாலே.
எண்ணி வந்தேன்
என்னது? பெண்ணே, அந்த சிங்கத்தால் பாதிக்கப்பட்டவன் நீதானா? அப்படி என்றால் நீ எந்த ஊரோ இருப்பது எது பெயர் யார் தந்தை?
எந்த ஊரோ இருப்பது எது பெயர் யார் தந்தை?
எந்த ஊரோ இருப்பது எது பெயர் யார் தந்தை? எனக்கு அதனை உரைக்க வேணும், நீ எனக்கு அதனை உரைக்க வேணும், இன்பம் கொள்ளும் சிந்தை எனக்கு.